இப்போ வடமையா உங்களுக்கு தெரியும் சங்குப்பிட்டி பாலத்துக்கு இந்த
சங்குப்பிட்டி கூடுதலாக த தண்ணிங்கள் அதில் கூடுதலாக வருது.
இது பார்த்தீங்கன்னா மண்ணிந்தல கௌதாரி முனைக்கு போகிற பாதை. இது ஃபுல்லாக இதில் மக்களே ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, இதுல வந்து மாடுகள் மேய்ச்சலுக்கு போயிருக்குது போலடா. இப்போ காற்றால பாத்தீங்கன்னா அலை எப்படி அடிச்சு கொண்டு இருக்கட்டு பாருங்க. இதுல பாருங்க, இதுல வர சுழியல் எல்லாமே வந்து சங்குப்பிட்டி பாலத்துல இருந்து தள்ளுற தண்ணி. தாய்த்தமிழ் வணக்கம். நாங்கள் இங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா பூனேரி சாவச்சேரியை இணைக்கிற ஒரு பாலம் சங்குப்பிட்டி பாலம். இந்த சங்குப்பிட்டி பாலத்துல இந்த மழை காலத்துல மழை காரணத்தால பாத்தீங்கன்னா வெள்ளத்தால இந்த புயல் காரணமாக வந்து அதிகமா வந்து இந்த அலைகள் வந்து அடிச்சு கொண்டு இருக்குன்னு சொன்னவேல் நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிநேகித சிநேகித அண்ணி ஒரு ஆள்கிட்ட அம்மாவை பார்க்கறதுக்கு இப்போ மன்னாருக்கு போய் அப்பா தான் இதை நாங்கள் காணொலி ஏற்றுறதுக்காக வந்து நாங்கள் இந்த சங்குப்பிட்டி பாலத்துல நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. என்ன மாதிரிலாம் சேதப்பட்டிருக்குது, இந்த புயல் பாதிப்பு எப்படி சங்குப்பிட்டி பாலத்தில் ஏற்படுறதுன்னு காட்டுறேன். மறக்காம சேனலுக்கு நீங்க புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. அப்படி சங்குப்பிட்டியை பற்றி பார்த்துட்டே இப்போ பாத்தீங்கன்னா நாங்க வந்து தனங்கிளப்புக்கு நிக்கிறோம். இந்த தனங்கிளப்புல உங்களுக்கு தெரியும் இந்த மரவன்புல சைக்கிள்ல இந்த காற்றாலை இருக்குது. இந்த காற்றாலை இந்த ஒரு சிறப்பு என்னன்னா காற்றுல தான் சுத்தமண்டு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த அடிக்கிற காற்றுல இந்த காற்றாலை எல்லாம் வந்து வேலை செய்யல, நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். ஏன்னா அதிக காற்று காரணத்தால பாத்தீங்கன்னா இந்த ஃபேனுகள் உடைஞ்சு விழுக்கணும்னு சொல்லி. ஆனா என்னது போட்டதுன்னு எனக்கு தெரியல. காற்றாலையால மீன் பாக்குறேன்டா இப்ப இதே வேலை செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தென்னங்கிளப்புக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். இந்த தென்னங்கிளப்புல வெள்ளம் வந்து அதிகமாக வந்து காணிகளுக்குள்ள காணப்படுவதை வந்து பார்க்க முடியாது இருக்கு. அதாவது காணிகளுக்குள்ள அவ்வளோண்டு இல்லை, நெல் வந்து மேலே தெரியுது, ஆனால் வெள்ளத்தை காணையில உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்தியாவில் பக்கம் தான் இந்த நெல்லுகள் அதிகமாக விளையிறான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ இந்த இந்த வெள்ளத்தால் இந்த நெல்லுகள் எல்லாம் அழிஞ்சிட்டேன்டா இந்த சாப்பாட்டெல்லாம் விலை, அரிசி இந்த விலையெல்லாம் அதிகமாக உயரும். ஆனால் இந்தியாவில் இந்த ரோட்டுக்கு மேலே தண்ணி நிற்கிது. ஆனால் வயலுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் அநேகமாக கடலுக்கு ஒட்டி ஒட்டிட்டு மட்டும் நிற்கிறேன். காற்று தான் பலமாக வீசி கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்து கேரதீவு பாலத்துக்கு வந்துட்டோம். கேரதீவால தான் சங்குப்பிட்டி பாலத்துக்கு போகணும். இந்த கேரதீவில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக காற்று வீசி கொண்டிருக்க காரணத்தால காற்று, அதாவது அலை, கடலில் தண்ணி வந்து இங்கே ரோட்டுக்கு வீசி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. அவ்வளவுக்கு வந்து காற்றின் வே வேகம் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும் உறவுகளே, இந்த இடத்துல ஒரு உப்பளம் செய்தவேல் அந்த உப்பளம் ஃபுல்லாவே இப்ப கடல் தண்ணியா தான் காட்சி அளிக்குது. ஃபுல்லாவே வெள்ளத்துல மூழ்கிக்குது. இந்த காத்துக்கும் புயலுக்கும் பாத்தீங்கன்னா போட்டுகளை எல்லாம் கொண்டு வந்து கரைக்கு கொண்டு வந்துட்டு, இது வந்து இந்த கேரதீவால நாங்க போற ரோட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு மீட்டர் வரை இந்த கடல். ஆனா இப்ப கடல்ல இருந்து போட்டுகளை எல்லாம் இஞ்சால கொண்டு வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டு தொழிலாளிகள் போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் இந்த வீதியால் போய் கொண்டிருந்த நாங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு படியன் வேலைக்கு போய் கொண்டிருந்தோம்னா அதில் வந்து அந்த மோட்டர் சைக்கிள் பழுதா போயிட்டேன்னு சொல்லி சொன்னால் நான் தள்ளி கொண்டு நாங்கள். அப்போ இந்த படகு வீடியோ எடுத்ததால் அதில் தள்ளியில பல ஊட்டி கொண்டு போகுது. இன்ஜின் வந்து தண்ணி அடிச்சிருக்கு, கடல் தண்ணி. இதான் சொல்கிறது லேடிஸ் பைக்கள் பிரச்சனைக்குரியது. இப்போ நாங்கள் சங்குப்பிட்டி பாலம் இதுலேருந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த சங்குப்பிட்டி பாலத்தின் இப்போ நிலைமை என்னமா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பிட்டி பாலம் முதலே வந்து சேதமுற்றிருந்தது. அப்போ இந்த புயலால் பார்த்தீங்கன்னா இந்த முல்லைத்தீவு போகிற வீதியில் அதிகமான பாலங்கள் வந்து இந்த உடைஞ்ச வெள்ளத்தில் அடிபட்டு கொண்டு போனதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதால் சங்குப்பிட்டி பாலத்தின் நிலைமை இப்போ என்னமாயின்றதை இப்போ பார்க்கறதுக்கு வந்த நாங்கள். அது மட்டும் இல்லை, நாங்கள் என் நண்பர்களால் வீட்டுக்கு போய் கொண்டிருக்கோம் மன்னாருக்கு. அதால தான் இந்த காணொலி எடுக்கிறேன். இப்போ இது வந்து சாவச்சேரி இந்த கழிவுகளை கொண்டு வந்து இந்த இடத்துல கொட்டி நான் கேரதீவில் இந்த குப்பையில இந்த குப்பையை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தால் எல்லா குப்பையிலும் கடலுக்கு கலக்கி எல்லாம் இந்த இதுல பாருங்க, இந்த கரையில நிற்கிது. அதிகமான இந்த குப்பைகள் வந்து இப்போ இந்த கரையில மிதந்து வந்ததை பார்க்கக்கூடியதா இருக்கு. ஆனால் இதை உண்மையிலேயே ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக ஒரு மாற்றக்கூடிய ஒரு இடம், நல்ல இடம். ஆனால் இதை குப்பை மேட்டா மாற்றி கொண்டிருக்கணும். இது கதைச்சா குற்றத்துல வந்து முடியும். நாங்க சங்குப்பிட்டி பாலத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்க சங்குப்பிட்டி பாலத்துல இதுல போறதுக்கு முதலே ஒரு இராணுவ சோதனை சாவடி ஒன்று இருக்குது. இப்ப இந்த சங்குப்பிட்டி பாலத்துல அதிகமா காற்று வீசுறதுல பாத்தீங்கன்னா போட்டுகள் எல்லாம் கடலுக்கு தாண்டு போய் கிடக்கிறதா பார்க்கக்கூடியதா இருக்குது. அதோட கடல் வந்து மேலே ஏறி அந்த கஞ்சல்கள் எல்லாம் வந்திருக்கு. மற்ற அலை உப்ப பலமா அடிச்சு கொண்டு இருக்குது. உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களே, தண்ணி கொஞ்சம் வத்திட்டுது. அதாலதான் மிகவும் சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அப்படின்னா ஊர்மலைக்கு இருக்க தண்ணிகள் வந்து வத்தும். இப்போ கடல் மேலே ஊருக்க வருது யோசிச்சு பாருங்க, இப்போ எவ்வளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு சொல்லி.
இப்போ நாங்கள் சங்குப்பட்டி பாலத்தில் தான் நிற்கிறோம். இந்த சங்குப்பட்டி பாலத்தில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருந்தது. இதெல்லாம் இப்போ கூட்டப்பட்டிருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது டூரிஸ்ட் பிளேஸ்ன்றது ஒரு நல்ல உயரமாக இருந்தது. அதோட வந்து தண்ணி இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் மட்டும் இதுக்குள்ளே மேலே வந்துடும். இப்போ வடமையாக உங்களுக்கு தெரியும், சங்குப்பட்டி பாலத்துக்கு இந்த இடத்துக்கெல்லாம் போகலாம், ஆக்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அதுக்கெல்லாம் மேலே தண்ணி வந்துட்டு சங்குப்பட்டி பாலத்தில் ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்றால், இது வந்து கனகாலம் பராமரிப்பு இல்லாமல் சிதவிட்டு வந்ததுக்கு பிற்பாடு இது இந்த மீள் பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டது, புனரமைப்பு பணி. அந்த புனரமைப்பு பணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்குது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டு அதுக்கு கீழே ஒரு கொங்கு தூண் வரும், அந்த அளவுக்கு இப்போ தண்ணி நிற்கிறதுனா அவ்வளோத்துக்கு உயரம். இதில் பாருங்கோ, இதில் வர சுழியல் எல்லாமே வந்து சங்குப்பட்டி பாலத்துலேருந்து தள்ளுற தண்ணின்ற ஸ்பீட் தான் இதில் துள்ளுற துள்ளு. இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சுழிமாயி வர்றது. இதுக்குள்ள ஆக்கள் விழுந்தா தான் அப்படியே இழுத்து கொண்டு போவோம், சுழிச்சு கொண்டு போவோம், எங்கே கொண்டு போகணும்னு தெரியாது. இப்போ இந்த ஆக்கள் வந்து என்ன ஒரு நீந்தக்கூடியவர்கள் இருந்தாலும் இந்த இதில் வந்து தப்பிக்கின்றது மிகவும் கஷ்டம். என்று அவ்வளோத்துக்கு ஸ்பீடில் வந்து தண்ணி தள்ளி கொண்டு இருக்குது. ஃபுல்லாகவே கடல் கலக்கமாக தான் இருக்குது. இப்போ காற்றால் பார்த்தீங்கன்னா அலை எப்படி அடிச்சு கொண்டு இருக்கட்டு பாருங்கோ. அவ்வளோத்துக்கு காற்று வந்து ஒரு கோரதாண்டம் ஆடிக்கொண்டிருக்கு புயல். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சொந்த இடமே பூநகரி தானோ?
ஓ, சொந்தம்
இந்த புயலில் தாக்கம் பூநகரியில் என்னமா இருந்தது?
அவ்வளோ நேற்று கொஞ்சம் பெருசாக இருந்தது, இன்றைக்கு அவ்வளோ பெருசாக இல்லை.
இப்போ என்ன மழை இங்கே இந்த குளங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி?
குளங்கள் எல்லாம் நிரம்பி இருக்குது. ஆனால் வான் பாயுது. மற்றபடி சங்குப்பட்டி கூடுதலாக த தண்ணிகள் அதில் கூடுதலாக வருது. மற்ற வயல்களுக்கு கூடுதலாக தண்ணி இருக்குது. வாய்க்கால்கள் ஓடிக்கொண்டிருக்கு.
நீங்கள் விவசாயியா?
ஓமம்.
இப்போ உங்களோட நிலம் போய் பார்த்துட்டு வரீங்களா? எப்படி அழிஞ்சிருக்கா என்ன மாதிரி?
ஓம் ஓமம். கமம் பார்த்துட்டு வரோம். வயலுக்கு கமத்துக்கு மேலாக தண்ணி வாய்க்கொண்டிருக்கு, பாஞ்சொன்றிருக்கு.
ஏ கடத்தண்ணி உள்ளே வந்த மாதிரி ஒரு மணி இருக்கே, அப்படி ஒன்றும் இல்லையோ?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. ஓ இல்லை இல்லை.
ஆ சரியா. எத்தனை ஏக்கரா தோட்டம் செய்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒரு மூன்று ஏக்கர் நாலு ஏக்கர் காணி செய்கிறோம். மற்ற தென்னம்பிள்ளை காணிகள் இருக்குது, அதெல்லாம் பராமரிக்கிறோம்.
அங்கெல்லாம் வெள்ளமா?
தென்னம்பிள்ளை ரெண்டும் பிள்ளையில சாஞ்சிருக்கு, இல்லாத பிள்ளை.
எப்படி இந்த வெள்ளத்தால் உங்களோட போ அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கா இல்லை நார்மலாகவே?
அன்றாட வாழ்க்கை சாதகம் பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு போயிடலாம், கடைகள் எல்லாம் பூட்டு. அப்போ மீன் வளங்கள் இல்லை.
இதுக்கு முதல் பெய்த மழைக்கெல்லாம் கடை பூட்டிருந்தவங்க இல்லை இந்த இந்த வருஷம் மட்டும்தான் எப்படியா?
இல்லை இல்லை, முதல் பெய்த க மழைக்கு கடை கூட்டே இல்லை. நேற்று முண்டையும் தான் கடை கூட்டியிருக்கு.
Right right.
சரி ஐயா, நன்றி.
சரி, ஓகே, பாய்.
பார்த்தீங்கன்னா மட்டத்தோட கடல் தண்ணி நிற்கிது.
உண்மையா பார்த்தீங்கன்னா நாங்கள் சங்குப்பட்டியில போகும்போது இதுல வந்து இந்த மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இன்றைய தினம் எந்த ஒரு மீனவர்களும் இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா கடல்ல இருக்கிற போட்டுகள் கூட இந்த இடத்துல இல்லை. அநேகமா வந்து பாத்தீங்கன்னா அடித்து செல்லப்பட்டதோ இல்லாட்டி அவையில் என்னன்னு தெரியல. இந்த இடத்துல எல்லாம் ஒரு ஆறு இதே மாதிரி மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து ஏற்படுத்திட்டு நான் நினைக்கிறேன். இந்த காலத்துல வெள்ளத்தெல்லாம் வந்து இந்த சென்ற இடங்களை வந்து பள்ளமாக்கி இருக்குது. அதான் இருக்கக்கூடியதா இருக்குது. இந்த மீனவர வலையெல்லாம் பாருங்க, எல்லாத்தையும் வந்து பேத்து இதுல அப்படி பேத்து இருக்கு. இதுல பார்க்கறதுக்கு தெரியும். எல்லாருக்கும் இந்த மழை தண்ணி வந்து ரோட்டுக்கு ஏறி ரோட்டுக்கு மேலே ஃபுல்லாவே கஞ்சலா தான் இருக்குது. இதுல மக்களே ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, இதுல வந்து மாடுகள் மேய்ச்சலுக்கு போயிருக்குது போல நடக்குது. அந்த மாடுகள் வந்து அப்படியே எம்பிட்டுதுகள். ஆஹ் என்ன நிலைமையோ தெரியல. இனி இந்த வெள்ளம் வந்ததான் வருங்கள், வெள்ளம் பெருக்கெடுத்தா என்ன செய்யறேன்னே தெரியாது. இது பாத்தீங்கன்னா மண்ணிந்தல கௌதாரி முனைக்கு போற பாதை. இது ஃபுல்லாவே வெள்ளத்துல மூழ்கிட்டுது. இதுல ஒரு வியாபார நிலையம் இருக்கிறது. அந்த வியாபார நிலையத்துல நம்ம ஆக்கள் நிக்கிறோம். அங்கால வந்து போறது கஷ்டம் போல. நான் முதல் இருக்க போனா அதுல பெரிய ஒரு பாலம் எல்லாம் உடைஞ்சு கிடந்தது, அவதானிக்கக்கூடியதா இருந்தது. இப்போ நாங்கள் பாத்தீங்கன்னா பூனேரிக்கு வந்துட்டோம். இந்த பூனேரி எல்லாம் இப்போ வெள்ளத்தால நிரம்பி போயிருக்குது. நேற்றையாந்திரம் நேற்றையாந்திரம் பாத்தீங்கன்னா ஒரு சில பதிவுகள் பார்த்திருந்தேன். இந்த காட்டு விலங்குகள் எல்லாம் இந்த வீதியில வந்திருக்குதுகள் சொல்லி. அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவுக்கு வெள்ளத்தின் அகோரமா இருக்குன்னு சொல்லி. அதை விட இன்னும் ஒரு போஸ்ட் பார்த்தேன். இந்த மண் சரிஞ்சு இருபது சிறுவர்கள் உட்பட நூ நூறு பேர் மாயம்னு சொல்லி வந்ததா, காணவில்லைன்னு சொல்லி வந்தா, அது இங்கேயோ இல்லாட்டி வேறு இடத்துலயோன்னு தெரியல. ஆனா அது வந்திருந்தது, தமிழ்லாம் வந்திருந்தது.
இப்போ தோ- என்ன வயலு வயலுக்கு போய் வாருங்க.
இல்லை, நான் வாடகை போ.
வாடி போய்.
என்ன மாதிரி இங்க வெள்ளங்கள் ஊர்மனைகள் எல்லாம் இருக்கிறது?
என்ன உள்ள சில இடத்துல இங்கே என்ன உள்ளடை இல்லை, இதுதான் உள்ளடம் தண்ணி கூடி சொல்லி.
ஆ சரி என்ன சரியா.
ஓ.
இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னா பூனேரி டவுனுக்கு வந்துட்டோம். பூனேரி டவுன்ல எல்லாம் இந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னால தண்ணி எல்லாம் இப்போ பாத்தீங்கன்னா நாங்க பூனேரி வாடி அடிக்க வந்துட்டோம். இப்போ இங்க வந்து காற்று கொஞ்சம் குறைஞ்சு மழை வந்து பெய்ய விழுகிட்டு ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லா கடையிலும் பூட்டி இருக்கிறது தான் பார்க்கக்கூடியதா இருக்குது, சாப்பாடு கடைகள்.